சார் சார் காலையில் என்ன சார் கையில் ஏதோ வச்சுருக்கீங்க?
காலையில் என்னையா தேன் சாப்பிட்றேன் சுடு தண்ணி கலந்து. ஓ, நீ அப்படி நினச்சிட்டியோ? மது பழக்கம் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருக்கும் பரவிடுச்சு. கையில் ஒரு கிளாஸ் தேன் வச்சுருந்தா கூட ட்ரிங்க்ஸ் அடிக்கிறா நினைக்கிற உலகம் ஆயிடுச்சு. இப்போது இப்போது sugar பேஷண்ட் நம்ம ட்ரிங்க்ஸ் அடிக்கலாமா? நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. sugar இருக்கிற எனக்கு நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதால ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லை நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதால மாத்திரைகள் போடலாமா போடக்கூடாதா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். இதுக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். மது பழக்கம் என்பது எப்பயுமே ஆபத்தானது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதால நம்ம sugar பாதிக்குதோ இல்லையோ, நம்ம கணையம் வந்து அதிகமாக பாதிக்கும். ஸோ கணையம் நம்ம சொல்லும் போது அது வேறு ஏதோ உறுப்புன்னு நம்ம நினைக்க வேண்டாம். கணையம் அப்படின்றது நம்ம வயிற்றுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. இதில் ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான செல்கள் இருக்கும். இதில் ஆல்ஃபா செல் அப்படின்றது நம்ம உடம்புல அமிலங்களை ரெடி பண்ணும். பீட்டா செல்ன்றது நம்மளோட இன்சுலினை உற்பத்தி பண்ணும். அப்போ அளவுக்கு அதிகமாக நம்ம ட்ரிங்க்ஸ் எடுத்தாலோ இல்லை ட்ரிங்க்ஸ் பழக்கங்கள் நம்மளுக்கு ரொம்ப நாள் இருந்தாலோ நம்ம ஆல்ஃபா பீட்டா ரெண்டு செல்களுமே பாதிக்கும். இந்த பீட்டா செல் பாதிக்கிறதால நம்மளுக்கு diabetic மெலிட்டஸ் வரும், அதாவது sugar வரும். ஆல்ஃபா செல் பாதிக்கிறதால நம்ம கணையை பாதித்து அந்த கணையமே வீங்கி வெடிக்கிற அளவு போகும். இதுக்கு பேர் பேங்க்ரியாடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மருத்துவத்துறையிலே ரொம்ப ஆபத்தான நோயாக இந்த பேங்க்ரியாடைட்டிஸை நம்ம பார்க்குறோம். ஒரு தடவை பேங்க்ரியாடைட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா காலத்துக்கும் அந்த கணையம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நம்ம உணவில் சின்ன மாற்றங்கள் பண்ணாலோ இல்லை உடம்புல வேறு ஏதாவது நோய்கள் வந்தாலோ உடனே இந்த கணையம் வந்து நம்மளை ஆபத்தான நிலையை கொண்டு வந்து விட்டுரும். இப்போ எடுக்கக்கூடிய இந்த ட்ரிங்க்ஸ், அதாவது பியர், விஸ்கி மாதிரி பொருட்கள்லையும் அதிகமான மாவு சத்துக்கள் இருக்குது. இது வந்து ரிஃபைன்டு மாவு அப்படின்றதால கண்டிப்பாக இது அந்த நேரத்துக்கு சுகரை வந்து ரொம்ப வேகமாக கூட்டும். இது சுகரை வேகமாக கூட்டுறது மட்டும் இல்லாமல் நம்ம கணைய அயற்சின்னு சொல்லக்கூடிய பேங்க்ரியாடைட்டிஸை உருவாக்கும். அதனால் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கணைய பாதிப்பு வருவது நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதால கணையத்தில் ஒரு அயற்சி ஏற்படுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இது சில நேரங்கள் சுகரை ரொம்ப வேகமாக கூட்டும், இல்லை சில நேரங்கள் சுகரை வேகமாக குறைக்கும். அப்போது நம்ம சில நேரம் நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம், மாத்திரை போடாமல் விட்டுலாம் நினைப்போம். ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுக்கு sugar கூடி சுகரால் வரக்கூடிய ஆபத்துகள் வரலாம். இல்லை நம்ம தெரியாமல் மாத்திரை போட்டிருக்கோம், அந்த நேரத்தில் sugar குறைஞ்சிருக்கலாம். இந்த குறையிற காரணத்தால் sugar லோ sugar ஆகி நம்ம மயக்கம் அடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த காரணத்துக்காகவும் ட்ரிங்க்ஸ் ஆல்கஹாலோட சேர்றது வந்து நல்ல ஒரு அறிகுறியாக இருக்காது. நம்ம ட்ரிங்க்ஸ் எடுக்கும் போது sugar லோ ஹைன்னு போகிறதால நம்ம மாத்திரைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதால கணையம் பாதிக்கிறதால கணையத்தை நம்ம இழக்க வேண்டிய வாய்ப்புகளும் இருக்கும். கணைய இழப்பை வந்து வெறும் sugar மட்டும் கொண்டு போய் விடுறது கிடையாது. நம்ம கணைய இழப்பு பேங்க்ரியாடைட்டிஸாக மாறும்போது ஒரு உயிருக்கு ஆபத்தான கண்டிஷனாக கொண்டு வந்து விடும். மருத்துவத்துறையில் ரெண்டே ரெண்டு எமர்ஜென்சி தான். ஒன்று ஹார்ட் அட்டாக், இரண்டாவது பேங்க்ரியாடைட்டிஸ் சொல்லக்கூடிய கணைய அயற்சி. ஸோ இது என்ன காரணத்துக்காகவும் நம்ம ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் பார்த்துக்கிறது நமக்கு நல்லது.